ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம், சாதனம் இது. ஆக்சுவலி இது வந்து பழைய காலங்களில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம தாத்தா பாட்டி பூட்டி பூட்டா இவங்க எல்லாம் வந்து ரொம்பவே சாப்பிட்ருப்பாங்க. அடுத்து வந்து நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ச ஒரு ஃபுட்டு தான் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். இதை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற முறை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரு நாலு மாதத்துட்டு ஆயிட்டு அதை நாங்கள் வந்து மூடி வச்சுட்டு போயிருந்தோம். அதை இப்போ வந்து ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம முன்னால் வந்து பதனி வச்சோம் தெரியுமா? அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் போயிருந்தேன். இது இப்போ வந்து ஒரு மூணு மாதத்துக்கு தான் ஆயிட்டு நான் இதில் தான் வச்சுட்டு போயிருந்தேன். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரியா? இங்கே பாருங்க, இதில் தான் பேக் பண்ணி வச்சுட்டு போனோம். எறும்பு எதுவுமே வரல. நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இந்த ஹால்லே கொண்டு வரேன். நம்ம இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து எப்படி இருக்குன்னே நான் உண்மையாகவே நானும் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. இது வந்து இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, புளி பதனி செய்வது முறை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். வெளியிலேருந்து அக்காணி வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் அக்காணி வாங்கிட்டு வந்து அதை நல்லா காய்ச்சிட்டு கருப்பட்டி பதம் வாரது வரைக்கும் சூப்பராக காய்ச்சி அதில் தான் நம்ம பண்ணதே. அதுக்கு பிறகு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மஸ்கட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து டிசம்பரில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசம்பரில் வந்து டைம் இல்லை, ஃபுல்லாக பிஸி ஆகிட்டு. இப்போ இனி அவள் ஃபஸ்ட்டு டாக்டர் அவளும் வந்து லீவுக்கு வந்திருந்தா அவளும் இனி ரெண்டு நாளில் போயிடுவா. ஸோ அது அப்போ நம்ம எப்படியும் அதை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்க்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். எப்படி இருக்குது என்னென்னலாம் எனக்கு தெரியவே செய்யாது. வாங்க என் கூட நீங்களும் பாருங்கள் வந்து எப்படி எந்த பதத்தில் வந்திருக்கு. எனக்கும் சர்ப்ரைஸாக தான் இருக்கும், எப்படி இருக்குன்னெல்லாம் தெரியவே செய்யாது. ஓப்பன் பண்ணுவோமா? ஒன் டூ த்ரீ பார்க்கலாம். கடவுளே, சூப்பராக வரணும். வா, இங்கே பாருங்களேன், போட்டது மாதிரியே தான் இருக்குது. நான் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வரேன். பாருங்க, சூப்பராக. இங்கே பாருங்களேன், கற்கண்டை பாருங்களேன். இதுதான் அதில் உள்ள கற்கண்டு. இங்கே பாருங்களேன், தெரியுதா? இதுதான் அதில் உள்ள கற்கண்டு. சூம் பண்ணி காட்டு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஆக்சுவலி எங்கள் பசங்களும் இது மாதிரி சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் அவங்க கண்டிப்பாக சாப்பிடணும், பிள்ளைங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு தெரியணும் அப்படின்னு தான் நான் இது வந்து ட்ரை பண்ணேன். செம்ம சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். இந்த பதனியில பாருங்கள், இந்த கற்கண்டு பிடிச்சிருக்கே தெரியுதா உங்களுக்கு? இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஆனால் இன்னும் இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு மேலே வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? கற்கண்டு இதெல்லாம் உண்மையிலே கற்கண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த புளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த புளி நமக்களே ஒன்று சாப்பிட்டு பாரு. ஒரு ஸ்பூன் எடுத்துட்டா வந்து நான்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளையில மோஸ்ட்லி நமக்கு நிறைய ஃபுட்டு, இயற்கையாகவே உள்ள ஃபுட்டெல்லாம் நிறைய கிடைக்கும். இப்போ உள்ள பசங்களுக்கெல்லாம் கிடைக்கவே செய்யாது. நம்ம ட்ரை பண்ணினாலும் அதுக்குள்ளே டைம் யாருமே ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து இது மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கவே மாட்டோம். இதெல்லாம் நிறைய நேரம் ஆகும். இது அன்னைக்கு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா க மத்தியானம் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக்கு மாதிரி அக்கானி ஊற்றி நாங்கள் ஆரம்பித்தது நைட்டு டென் ஓ கிளாக்கு மேலே ஆயிருக்குது. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வர்றதுக்கு இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வர்றதுக்கு அவ்வளோ டைம் எடுத்திருக்கு. அது வரைக்கும் நம்ம உட்காந்து காய்ச்சிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு சூடு ஆறின பிறகு தான் நமக்கு வந்து புளி போடுவாங்க. புளி வந்து இது வந்து இது பதனியில் போடுறதுக்குன்னே கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருப்பாங்க. பெரிய சாளங்கொத்து புளின்னு சொல்லுவோம். இந்த புளி சீசன்ல எல்லாம் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அது வந்து அதில் உள்ள சீடோடே போடுவாங்க, குத்தாம அதில் உள்ள வித்தை எடுக்காம அந்த சீடோடே இது இந்த பதனியில் போட்டு வைப்பாங்க. ஒரு சிக்ஸ் மண் பானையில போடுவாங்க. நான் இந்த சில்வர் பாத்திரத்துல வச்சிருக்கிறேன். முன்னால எல்லாம் மண் பானை இருக்கு பார்த்தீங்களா? மண் பானையில போட்டால் இதோட நிறைய சரல் பிடிக்கும். அந்த கற்கண்டு வந்து நிறைய பிடிக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வாசனை வரும் பாருங்க, செம சான்ஸே இல்லை, சூப்பர். இதுவும் வந்து வாவுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் சூப்பரா இருக்குது. நான் இப்போ வந்து பிள்ளைக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுக்க போறேன் இந்த புளியே. உண்மையிலே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் இது மாதிரி உங்களை டெம்ட் ஆக்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து இந்த ரொம்ப பழமை வாய்ந்தது தான் இது. ஆக்சுவலி இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய தெரியாது பார்த்தீங்களா, ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. ஸோ நம்ம இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ நான் அப்போ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்பவும் அதான் நான் வந்து சொல்கிறேன். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு பசங்களுக்கு இப்போ நியூ ஜெனரேஷன் பசங்களுக்கெல்லாம் இது பதனினா என்னன்னே தெரியாது. அதில் புளி பதனினா என்னென்னு அதை டேஸ்டெல்லாம் அவங்க சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்க அதை ஃபீல் பண்ணணும்னு தான் நான் கஷ்டப்பட்டு அன்னைக்கு பண்ணேன். நான் அப்படி சாப்பிட்டு பார்ப்போம். அது சாப்பிட்டு சொல்லுவா எப்படின்னு. புளி மொத்தமாயிடு, நல்லா தான் இருக்கும்.
ம்.
சாப்பிட்டு எடுத்து செம்ம சூப்பராக இருக்கு. ம்
ம் நல்லாருக்கு.
சூப்பராக இருக்கலாம்,
ம் நல்லாருக்கு.
சூப்பராக இருக்கும்.
ம்.
ம்
ம் டேஸ்டா இருக்கு.
ஆக்சுவலி இந்த புளி இருக்கு பார்த்தீங்களா, இந்த புளி வந்து நல்ல புளிப்பான புளி போடுவாங்க. ரொம்ப புளிப்பான புளி போடும்போது என்ன இருக்கலாம், இந்த பதனி கூட வந்து புளிப்பா, இப்பவும் அப்படிதான் புளிப்பா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து இப்ப கை வச்சு நக்கி சாப்பிட்டேன், ஸ்பூன் வச்சு கோரி குடிக்கணும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, ம் செம்ம டேஸ்ட். ம் ஆகட்டும். தா
ம்.
இதில் உள்ள கற்கண்டு எண்ணெய் எடுக்கிறேன். ஆக்சுவலி என்ன கொஞ்சம் ரெண்டு மாசம் கூட வச்சிருந்தா கற்கண்டை வந்துருக்கும் செம்மையா. இது ஆக்சுவலி வந்து நல்ல ஸ்பூன் போட்டு நம்ம இப்போ நான் நல்லாவே ஸ்பூன் போட்டு இது பண்ணிட்டேன். இது வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுத்து எண்ணி தீர்த்துடலாம். ஆக்சுவலி நமக்கு வேணும்னா தேவைக்கு நமக்கு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு நல்லா இந்த ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணவே கூடாது, கெட்டு போயிடும். அதனால நம்ம தேவைக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து ஊற்றி எடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே மூடி போட்டு நம்ம வச்சோம்னா திரும்ப நிறைய நாள் வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஆக்சுவலி நான் இன்னைக்கு பாருங்க இதை வந்து ஸ்பூன் போட்டாச்சு. இது அதனால இனி நிறைய நாள் நிறைய மாதம் அப்படியெல்லாம் வைக்க முடியாது. அதனால எல்லாருக்குமே நம்ம கொடுத்து இதை வந்து ஷேர் பண்ணிடலாம். பிள்ளைங்கள் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிடுவேன். ஷேர் பண்ணிட்டு காலி பண்ணிடலாம். இதுவெல்லாம் வந்து நம்ம கறிக்கு வச்சிருந்த புளியாகும். இது வந்து இதுக்கு பதனி போடுறதுக்கு உள்ள புளி போடுறதுனா இதோட செம்ம டேஸ்டாக இருக்குங்க பாருங்களா. ம்
ம்ஹும். ம்.
ஜாஜியாய் கொண்டு போய் கொஞ்சம் தந்துவிட்டா பாட்டில் ஊற்றி.
ம், வேண்டாம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்குமே வந்து சூப்பராக வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பதனி வந்து செய்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ணி உண்மையாகவே அந்த புளி பதனியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து இந்த கற்கண்டு பாருங்களேன், கற்கண்டு பாருங்க, ஒரு சூப்பராக இருக்குது. அந்த கற்கண்டு டைமண்ட் மாதிரியே இருக்குது. இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்க உங்கள் வீட்டில், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பற்றி தெரியலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக அக்கானி இன்னும் உள்ள இது வா அக்கானி கிடச்சுன்னா வாங்கிட்டு நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக வந்து செய்யலாம்.
ஆக்சுவலி இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கானி வந்து நமக்கு வந்து புதிய அக்கானிலாம் கிடைக்கவே இல்லை. நல்ல அக்கானியாக இருந்தாங்கன்னா இதோடையும் கூட சூப்பராக நமக்கு ஒரிஜினலாகவே வந்து செய்து சாப்பிடலாம். முன்னால் அந்த ஒரிஜினல் உள்ள ஒரிஜினாலிட்டி வந்து இப்போ எல்லாம் நமக்கு வந்து ட்ரெடிஷ்னலான ஃபுட்ல எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. எது நம்ம வாங்கினாலுமே ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நமக்கு பண்ண தான் செய்கிறாங்க. சரி, அதனால நம்ம பார்த்து ஒவ்வொன்றுமே பார்த்து வாங்கினால பார்த்து வாங்குறதுக்கு நமக்கு முடியாது. எல்லாருமே ஏமாற்ற தான் செய்வாங்க. ஒரு கடை இல்லை, எல்லா கடையிலையுமே நம்மளை வந்து ஏமாற்றி விட்டுருவாங்க. அதனால பார்த்து வாங்கினா இன்னொன்று பனை ஏறுற இடத்துல எல்லாம் நம்ம சொல்லி வச்சோம்னா சம்டைம் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம வந்து போகிறது இல்லைல்ல, அதனால நமக்கு கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பே இல்லை. சரியா, கிடைச்சுன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரியா, ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு நம்ம பசங்களுக்கும் இதை வந்து நமக்கு செய்து கொடுக்கறதுனால அவங்களுக்கும் இது தெரிஞ்சுக்குவாங்க. இது மாதிரி நம்ம மம்மி டேடியெல்லாம் சாப்பிட்ருக்காங்க, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க இல்ல. அதனால தான் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி வித்தியாசமான வித்தியாசமான வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye, tata, bye.